வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது பிரியா அண்ணாதுரை. முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். சென்னை நுங்கம்பாக்கம் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் அமைச்சர் பொன்முடியிடம் ஏழு மணி நேரம் தொடர்ந்து விசாரணை. கைது நடவடிக்கை இல்லை என அமலாக்கத்துறை இணை இயக்குநர் தெரிவித்த நிலையில் அதிகாலை மூன்று முப்பது மணிக்கு வீடு திரும்பினார். அமைச்சர் பொன்முடி இன்று மாலை நான்கு மணிக்கு மீண்டும் ஆஜராக வேண்டும். அமலாக்கத்துறை சம்மன். நீதிமன்ற காவலில் இருக்கும் அமைச்சர் செந்தில் பாலாஜி சென்னை காவேரி மருத்துவமனையிலிருந்து புழல் சிறைக்கு மாற்றப்பட்டார். புழல் சிறையில் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு முதல் வகுப்பு ஒதுக்கப்படும் என தகவல். எதிர்க்கட்சிகள் கூட்டம் பாஜகவுக்கு எரிச்சலை ஏற்படுத்தியுள்ளது. வட மாநிலங்களைப் போல் தமிழ்நாட்டிலும் அமலாக்கத்துறையை பயன்படுத்தி வருவதாகவும் முதலமைச்சர் ஸ்டாலின் விமர்சனம். பெங்களூருவில் எதிர்க்கட்சித் தலைவர்களின் இரண்டாவது நாள் கூட்டம் இன்று காலை பதினோரு மணிக்கு நடைபெறுகிறது. பாஜகவுக்கு எதிரான வியூகம் குறித்து ஆலோசனை. இனி விரிவான செய்திகள். விழுப்புரம் மாவட்டம் பூத்துறை கிராமத்தில் செம்மண் குவாரி முறைகேட்டில் சட்டவிரோத பணப்பரிவர்த்தனை நடந்ததாக தொடரப்பட்ட வழக்கில் சென்னை சைதாப்பேட்டையில் உள்ள அமைச்சர் பொன்முடியின் வீட்டில் நேற்று காலை ஏழு மணி முதல் அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். இதேபோல் பொன்முடி மற்றும் அவருடைய மகனும் கள்ளக்குறிச்சி எம்பியுமான கௌதம சிகாமணி ஆகியோர் தொடர்புடைய இடங்களிலும் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தினர். இரவு எட்டு மணிக்கு சென்னை சைதாப்பேட்டை வீட்டில் இருந்து பொன்முடியை அமலாக்கத்துறை அலுவலகத்துக்கு அதிகாரிகள் அழைத்துச் சென்று வாக்குமூலம் பெற்றனர். பொன்முடி அவரது மகன் வீடுகளில் நடைபெற்ற சோதனை நிறைவடைந்து அதிகாரிகள் புறப்பட்டுச் சென்றனர். இதனையடுத்து அதிகாலையில் பொன்முடி வீடு திரும்பினார். இன்று மாலை நான்கு மணிக்கு மீண்டும் விசாரணைக்கு ஆஜராகுமாறு அமலாக்கத்துறையினர் சம்மன் அளித்துள்ளனர். பாஜக ஆட்சியை வீழ்த்தும் எதிர்க்கட்சிகளின் நோக்கத்தை திசை திருப்பவே அமலாக்கத்துறை சோதனை நடைபெறுவதாக முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பெங்களூருவில் நடைபெறும் எதிர்க்கட்சிகள் கூட்டத்தால் பாஜக எரிச்சலடைந்துள்ளதாக தெரிவித்தார். எதிர்க்கட்சிகளின் நோக்கத்தை திசை திருப்பும் முயற்சி என்றும் அதனை சமாளிக்க எதிர்க்கட்சிகள் தயாராக இருப்பதாகவும் அவர் கூறினார்.
உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மாண்புமிகு பொன்முடி அவர்கள் இல்லத்தில் அமலாக்கத்துறையின் மூலமாக சோதனை நடத்தப்படுகிறது என்று சொன்னால், இந்த வழக்கை பொறுத்தவரையில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது புனையப்பட்ட பொய் வழக்கு இந்த வழக்கு. ஏறக்குறைய பதிமூணு ஆண்டு காலத்திற்கு முன்பு போடப்பட்ட வழக்கு. தொடர்ந்து பத்தாண்டு காலம் அதிமுக தான் ஆட்சியில் இருந்திருக்கிறது. அப்பொழுதெல்லாம் இதை பற்றி எந்த முயற்சியிலும் அவர்கள் ஈடுபடவில்லை.
பாஜகவின் ஜனநாயக விரோத செயலுக்கு எதிராக நாம் ஒன்றுபட்டு நிற்க வேண்டியது அவசியம் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தனது டுவிட்டரில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், பீகார் மாநிலம் பாட்னாவில் நடைபெற்ற மதசார்பற்ற ஜனநாயக சக்திகளின் கூட்டத்திற்கு பிறகு இப்போது அழகிய நகரமான பெங்களூருவில் கூடியிருப்பதாகவும், தற்போதைய முக்கியமான தருணத்தில் பாஜகவின் ஜனநாயக விரோத செயலுக்கு எதிராக நாம் ஒன்றுபட்டு நிற்க வேண்டியது அவசியம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். பாஜகவின் பிற்போக்கு அரசியலை மக்கள் நிராகரித்ததற்கு சமீபத்திய கர்நாடகா சட்டமன்ற தேர்தல் முடிவு ஒரு உதாரணம் என்றும், இதை தேசிய அளவில் பிரதிபலிக்க வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார்.
அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை சோதனைக்கெல்லாம் பயப்பட மாட்டோம், நாங்கள் மிசாவையே பார்த்தவர்கள் என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திருப்பத்தூரை அடுத்த ஆதியூரில் நடைபெற்ற திமுக கூட்டத்தில் பேசிய அவர், மத்திய பாஜக அரசு அதிமுகவை கைக்குள் வைத்துள்ளது போன்று திமுகவையும் கைக்குள் வைக்க முயற்சிப்பதாக குற்றம் சாட்டினார். ஆனால் அது ஒருபோதும் நடக்காது என்று திட்டவட்டமாக தெரிவித்தார். அமைச்சர் பொன்முடி வீட்டில் சோதனை நடத்தி அச்சுறுத்த பார்ப்பதாக கூறிய அமைச்சர் உதயநிதி, முதலமைச்சர் ஸ்டாலின் பெங்களூரு சென்றதே பாஜகவை தூக்கி எறியத்தான் என்றார். புழல் சிறைக்கு கொண்டுவரப்பட்ட அமைச்சர் செந்தில் பாலாஜி சிறை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கடந்த மாதம் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு சென்னை காவேரி மருத்துவமனையில் இதய அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. இருபத்தி ஆறாம் தேதி வரை நீதிமன்ற காவல் நீடிக்கப்பட்டிருக்கும் நிலையில் அமைச்சர் செந்தில் பாலாஜி உடல்நிலையில் சற்று முன்னேற்றம் ஏற்பட்டதால் அங்கிருந்து புழல் சிறைக்கு மாற்றப்பட்டார். இரண்டு மணி நேர பரிசோதனைக்கு பிறகு சிறை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். மயிலாடுதுறை அருகே மதம் மாறியதால் ஊரை விட்டு ஒதுக்கி வைத்திருப்பதாக பாதிக்கப்பட்டவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். பூம்புகார் மீனவர் குடியிருப்பில் ஏழு குடும்பத்தைச் சேர்ந்த இருபத்தி ஏழு பேர் கிறிஸ்தவ மதத்திற்கு மாறியுள்ளனர். அதனால் தங்களை ஊரை விட்டு பஞ்சாயத்தார் ஒதுக்கி வைத்துள்ளதாக காவல்துறை மற்றும் வருவாய்த்துறையினரிடம் புகார் அளித்துள்ளனர். ஆனால் அவர்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டி கடந்த மூன்றாம் தேதி ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் அளித்திருந்தனர். இதனையடுத்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்தும் பஞ்சாயத்தார் தங்களை ஏற்றுக்கொள்ளவில்லை என வேதனை தெரிவித்துள்ளனர். இதையடுத்து ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் பாதிக்கப்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னையில் மீண்டும் டபுள் டக்கர் பேருந்துகளை இயக்க போக்குவரத்து துறை திட்டமிட்டுள்ளது. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு மாடி பேருந்துகள் சென்னையில் அறிமுகம் செய்யப்பட்டன. மக்கள் மத்தியில் வரவேற்பை பெற்ற இந்த பேருந்துகள் போக்குவரத்து நெரிசல், பயணிகளின் பாதுகாப்பு உள்ளிட்ட காரணங்களால் கடந்த இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு திரும்பப் பெறப்பட்டன. இந்நிலையில் சென்னையில் மீண்டும் டபுள் டக்கர் பேருந்துகளை இயக்குவது பற்றி போக்குவரத்து துறை ஆலோசனை நடத்தி வருகிறது. மின்சார கம்பிகள் அதிகம் இல்லாத அண்ணா சாலை, கிழக்கு கடற்கரை சாலை வழித்தடத்தில் இவ்வகை பேருந்துகளை இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. தவிர்க்க முடியாத காரணங்களால் கடுமையான பணிகளுக்கு செல்வோர் காலையில் மது அருந்துவதாகவும் அதனை அனைத்து தரப்பினரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் மதுவிலக்குத்துறை அமைச்சர் முத்துசாமி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பேசிய அவர், டெட்ரோபேக் மது விற்பனையை ஆய்வில் வைத்துள்ளதாக தெரிவித்தார். காலையில் குடிப்பவர்களை குடிமகன் என்றால் அதனை ஏற்க முடியாது என்றும் அவர் கூறினார். எனினும் காலை ஏழு மணிக்கு டாஸ்மாக்கை திறந்து அரசுக்கு மது விற்பனையை அதிகரிக்கும் திட்டமும் இல்லை என அவர் கூறினார்.
காலையில் குடிக்கிறவங்கள பற்றி நாம் அவனை குடிகாரன்னு யாராச்சும் சொன்னாங்கன்னா அதை என்னால் பொறுத்துக்க முடியும். மாலையில் அது வேறு விஷயம். காலையில் கடுமையான வேலைக்கு போகக்கூடியவர்கள் தவிர்க்க முடியாமல் அதை அருந்துகிறார்கள். இதை நம்ம புரிஞ்சுக்கணுமா வேண்டுமா? அவங்க பண்ணுற வேலையெல்லாம் வேணும்.
வீட்டை விட்டு வெளியில் வரோம், சாக்கடை அடைச்சிருந்தா மூக்கு பிடிச்சிட்டு உள்ளே போயிடுறோம். அதை க்ளீன் பண்ணுறதுக்கு யார் வராங்க?
கழிவுகளை அகற்றும் தூய்மை பணியாளர்களை மது அருந்துவிட்டு பணியில் ஈடுபட அமைச்சர் முத்துசாமி சொல்கிறாரா என்ற கேள்வி எழுவதாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கைகளால் சாக்கடை கழிவுகளை அகற்றும் நிலையை மாற்ற மாற்று வழிகளை கண்டுபிடிக்க வேண்டுமே தவிர அதற்கான தீர்வு காலையில் மது விற்பது அல்ல என்று கூறியுள்ளார். சாராய விற்பனையை பெருக்குவதில் கவனத்தை செலுத்தாமல் தூய்மை பணியாளர்களுக்கான மத்திய அரசின் நலத்திட்டங்களை அவர்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். வரும் இருபத்தி எட்டாம் தேதி தனுஷின் கேப்டன் மில்லர் டீசர் வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் தனுஷின் கேப்டன் மில்லர் படத்தின் முதல் போஸ்டர் அண்மையில் வெளியாகி கவனம் பெற்றது. வரும் இருபத்தி எட்டாம் தேதி தனுஷ் பிறந்தநாள் கொண்டாடும் நிலையில் அன்றைய தினம் ஒரு சம்பவம் இருக்கு என படத்தின் இசையமைப்பாளர் ஜி we Prakash Kumar பதிவிட்டுள்ளார். இதனால் படத்தின் டீசர் வெளியாகுமா என ரசிகர்கள் எதிர்பார்த்துள்ளனர். பிரதமர் நரேந்திர மோடி போர்ட் பிளேரில் அமைக்கப்பட்டுள்ள புதிய ஒருங்கிணைந்த வீர் சாவர்கர் பன்னாட்டு விமான நிலையத்தில் பிரதமர் நரேந்திர மோடி போர்ட் பிளேரில் அமைக்கப்பட்டுள்ள புதிய ஒருங்கிணைந்த வீர் சாவர்கர் பன்னாட்டு விமான நிலைய முனையத்தை காணொலி மூலம் இன்று திறந்து வைக்கிறார். சுமார் எழுநூற்று பத்து கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்டுள்ள இந்த புதிய பன்னாட்டு விமான நிலையம் அந்தமான் தீவின் வளர்ச்சிக்கு வழிவகுக்க முக்கிய கருவியாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாற்பதாயிரத்து எட்நூறு சதுர மீட்டரில் அமைக்கப்பட்டுள்ள முனையம் ஆண்டுக்கு ஐம்பது லட்சம் பயனாளிகளை கையாளும் திறன் கொண்டது. மேலும் இந்த விமான நிலையத்தில் ஒரே நேரத்தில் பத்து விமானங்களை நிறுத்த முடியும். இந்த விமான நிலையம் உள்ளூர் மக்களுக்கு வேலைவாய்ப்பை அதிகரிப்பதோடு தீவின் பொருளாதார மேம்பாட்டுக்கு வழிவகுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தூத்துக்குடி அனல் மின் நிலையத்தில் பராமரிப்பு மற்றும் கொதிகலனில் ஏற்பட்ட பழுது காரணமாக நானூற்று இருபது மெகாவாட் மின்சார உற்பத்தி பாதிக்கப்பட்டது. அந்த அனல் மின் நிலையத்தில் உள்ள ஐந்து அலகுகளில் இருந்து நாளொன்றுக்கு தலா இருநூற்று பத்து மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட்டு வந்த நிலையில் ஒன்றாவது அலகு பழுது காரணமாக நிறுத்தப்பட்டுள்ளது. மூன்றாவது அலகு பராமரிப்பு பணிகளுக்காக நிறுத்தப்பட்டுள்ளது. இதனால் நானூற்று இருபது மெகாவாட் மின் உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளது. ஆசிரியர் தகுதித் தேர்வு முடித்தவர்கள் வேலைவாய்ப்பு வழங்கக் கோரி வரும் இருபத்தி இரண்டாம் தேதி சென்னையில் உண்ணாவிரத போராட்டம் நடத்த முடிவு செய்துள்ளனர். ஆரம்பத்தில் ஆசிரியர் தகுதித் தேர்வு முடித்த பட்டதாரிகளில் மதிப்பெண் அடிப்படையில் பணி நியமனம் செய்யப்பட்டனர். அதன் பிறகு ஆசிரியர் தகுதித் தேர்வுக்கு பிறகு மற்றொரு போட்டித் தேர்வை எதிர்கொள்ள வேண்டும் என அரசாணை வெளியிடப்பட்டது. இதற்கிடையே அண்மையில் சென்னை டிபிஐ வளாகத்தில் போராட்டம் நடத்தியவர்களை சந்தித்த உயர்கல்வி அமைச்சர் பொன்முடி ஒரு வாரத்தில் பிரச்சினை தீர்க்கப்படும் என உறுதியளித்தார். ஆனால் கோரிக்கை நிறைவேற்றப்படாததால் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி உண்ணாவிரத போராட்டம் நடத்த முடிவு செய்துள்ளதாக ஆசிரியர் தகுதித் தேர்வு முடித்தவர்கள் சங்க ஒருங்கிணைப்பாளர் ரவி தெரிவித்துள்ளார். ஜென்டில்மேன் இரண்டாம் பாகத்திற்கான பாடல் பதிவு வரும் பத்தொன்பதாம் தேதி முதல் தொடங்கவுள்ளதாக படக்குழு தெரிவித்துள்ளது. சங்கர் இயக்கத்தில் அர்ஜுன் நடிப்பில் மெகா ஹிட் அடைந்த ஜென்டில்மேன் படத்தின் இரண்டாம் பாகத்தை படத்தின் தயாரிப்பாளர் கே டி குஞ்சுமோன் உருவாக்குகிறார். இந்த படத்திற்கு நாட்டு நாட்டு பாடலுக்கு ஆஸ்கர் விருது பெற்ற இசையமைப்பாளர் கீரவாணி இசையமைக்கும் நிலையில் வைரமுத்து பாடல்களை எழுதுகிறார். படத்தின் கலைஞர்கள் குறித்து விரைவில் அறிவிப்பு வெளியாகிறது.
மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவிலின் ஊஞ்சல் உற்சவத்தில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். செஞ்சி அடுத்த மேல்மலையனூர் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ அங்காளம்மன் திருக்கோவில். இங்கே ஒவ்வொரு அமாவாசையன்றும் அம்மனுக்கு ஊஞ்சல் உற்சவம் நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் நேற்று ஆடி மாத அமாவாசையை முன்னிட்டு இந்த ஊஞ்சல் உற்சவமானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருச்சூர் மாவட்டத்தில் உள்ள வடக்குநாதன் சிவன் கோவிலில் நாற்பத்தோராவது ஆண்டாக யானை ஊட்டு நிகழ்ச்சியானது நடைபெற்றது. இந்த விழாவில் பல மாவட்டங்களைச் சேர்ந்த அறுபத்து ஐந்திற்கும் மேற்பட்ட யானைகள் கலந்து கொண்டன. விழாவிற்கு வந்த மக்கள் யானைகளுக்கு பிடித்த உணவை தங்கள் கைகளால் ஊட்டிவிட்டு மகிழ்ந்தனர். கேரளாவில் தற்போது யானைகளுக்கான இனப்பெருக்க காலமாக கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் யானைகளின் ஆரோக்கியத்தை சீராக வைக்க இந்த விழாவானது நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. கருத்து வேறுபாடு காரணமாக விலகியிருந்த சிராக் பாஸ்வான் தலைமையிலான லோக் ஜனசக்தி மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்துள்ளது. பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா மற்றும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷாவை டெல்லியில் சந்தித்து பேசிய பின்னர் தேசிய ஜனநாயக கூட்டணியில் சிராக் பாஸ்வான் இணைந்துள்ளார். செவ்வாய்க்கிழமை தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்க சிராக் பாஸ்வானுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த நிலையில் அந்த அழைப்பை ஏற்று கூட்டத்தில் பங்கேற்க இருப்பதாகவும் சிராக் பாஸ்வான் தெரிவித்துள்ளார். வெறுப்பு, பிளவு, பொருளாதார சமத்துவமின்மை, கொள்கை போன்ற எதேச்சதிகார மற்றும் மக்கள் விரோத அரசியலில் இருந்து இந்திய மக்களை விடுவிக்க விரும்புவதாக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்துள்ளார். கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் எதிர்க்கட்சித் தலைவர்களின் இரண்டாவது ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. முதல் நாள் கூட்டத்தில் திமுக, திரிணாமுல் காங்கிரஸ், ஐக்கிய ஜனதா தளம், சமாஜ்வாடி, ராஷ்டிரிய ஜனதா தளம் உள்ளிட்ட இருபதற்கும் மேற்பட்ட கட்சிகள் பங்கேற்றுள்ளன. இதில் இரண்டாவது நாள் கூட்டத்தில் என்ன ஆலோசனை செய்ய வேண்டும், நிகழ்ச்சி நிரல் என்ன என்பது குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதுகுறித்து டுவிட்டரில் பதிவிட்டுள்ள காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, பலவீனமான மனிதர்களுக்கு நம்பிக்கையையும் எதிர்பார்ப்பையும் அளித்திடும் இந்தியாவை உருவாக்கிடப் போவதாக பதிவிட்டுள்ளார். துருவ நட்சத்திரம் படத்தின் இரண்டாவது பாடல் வரும் பத்தொன்பதாம் தேதி வெளியாகிறது. கௌதம் மேனன் இயக்கத்தில் விக்ரம் நடிப்பில் உருவாகியுள்ள துருவ நட்சத்திரம் திரைப்படம் பல தடைகளை கடந்து ரிலீஸுக்கு தயாராகியுள்ளது. ஹாரிஸ் ஜெயராஜ் இசையில் ஏற்கனவே முதல் பாடல் வெளியான நிலையில் தாமரை எழுதிய his name is John என்ற பாடலை வரும் புதன்கிழமை படக்குழு வெளியிடவுள்ளது. தற்போது படக்குழு வெளியிட்ட பாடலின் ப்ரமோ காட்சிகள் ரசிகர்கள் கவனத்தை ஈர்த்துள்ளது. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சித் தலைவர்களின் கூட்டம் டெல்லியில் இன்று மாலை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள பாஜக கூட்டணி கட்சிகள் அனைத்திற்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அதேவேளையில் அதிமுகவும் பாஜக கூட்டணியில் உள்ளதால் கட்சியின் பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமிக்கு பாஜக தலைமை அழைப்பு விடுத்துள்ளது. மேலும் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் மற்றும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜி கே வாசன் ஆகியோருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஓ பி எஸ் மற்றும் அவரது ஆதரவாளர்களுக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை. செவ்வாயன்று நடைபெறவுள்ள கூட்டத்தில் பழைய கூட்டணி, புதிய கூட்டணி என முப்பத்தி எட்டு கட்சிகள் பங்கேற்கும் என பாஜக கட்சியின் தேசிய தலைவர் ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார்.
இரண்டாவது சுற்றுப்பாதைக்கு சந்திராயன் த்ரீ விண்கலத்தை உயர்த்தும் முயற்சி வெற்றி பெற்றுள்ளதாக இஸ்ரோ அறிவித்துள்ளது. பெங்களூரு நிலவில் ஆய்வுக்காக அனுப்பப்பட்ட சந்திராயன் த்ரீ விண்கலம் கடந்த பதினான்காம் தேதி வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டது. இந்த நிலையில் சந்திராயன் த்ரீ ஐ டூ புவிவட்ட சுற்றுப்பாதைக்கு உயர்த்தும் பணி வெற்றிகரமாக முடிந்தது என இஸ்ரோ நிறுவனம் டுவிட்டரில் பதிவிட்டுள்ளது. சுற்றுப்பாதையை உயர்த்தும் பணி மீண்டும் இன்று இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை நடத்த திட்டமிட்டுள்ளதாக இஸ்ரோ கூறியுள்ளது. சர்வதேச ஆடவர் டென்னிஸ் தரவரிசை பட்டியலில் ஸ்பெயினை சேர்ந்த இருபது வயது இளம் வீரர் அல்கராஸ் முதலிடத்தில் நீடிக்கிறார். விம்பிள்டன் தொடரில் சாம்பியன் பட்டம் வென்ற அல்கராஸ் ஒன்பதாயிரத்து அறுநூற்று எழுபத்து ஐந்து புள்ளிகளுடன் முதலிடத்தில் உள்ளார். எட்டாயிரத்து எழுநூற்று தொன்னூற்று ஐந்து புள்ளிகளுடன் செர்பிய வீரர் ஜோகோவிச் இரண்டாம் இடத்திலும், ஆறாயிரத்து ஐநூற்று இருபது புள்ளிகளுடன் ரஷ்ய வீரர் மெத்வதேவ் மூன்றாம் இடத்திலும் உள்ளனர். நார்வே வீரர் காஸ்பர் ரூட் நான்காம் இடத்திலும், கிரீஸ் வீரர் சிட்சிபாஸ் ஐந்தாம் இடத்திலும் உள்ளனர். மேஜர் லீக் கிரிக்கெட் தொடரின் ஆறாவது லீக் போட்டியை மும்பை இந்தியன்ஸ் நியூயார்க் அணி லாஸ் ஏஞ்சல்ஸ் நைட் ரைடர்ஸ் அணியை நூற்று ஐந்து ரன்கள் வித்தியாசத்தில் வென்றது. டாலஸில் நடைபெற்ற போட்டியில் நியூயார்க் அணி எட்டு விக்கெட் இழப்புக்கு நூற்று ஐம்பத்து ஐந்து ரன்கள் எடுத்தது. பின்னர் ஆடிய லாஸ் ஏஞ்சல்ஸ் நைட் ரைடர்ஸ் வெறும் ஐம்பது ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. லாஸ் ஏஞ்சல்ஸ் அணியில் ஒன்பது வீரர்கள் ஒற்றை இலக்கத்தில் ஆட்டமிழந்தனர். சென்னை அணியின் கேப்டன் தோனியின் பைக் கலெக்ஷன் குறித்து முன்னாள் இந்திய கிரிக்கெட் வீரர் வெங்கடேஷ் பிரசாத் வியப்பு தெரிவித்துள்ளார். ராஞ்சியில் உள்ள தோனியின் வீட்டில் அவரை சந்தித்த முன்னாள் இந்திய கிரிக்கெட் வீரர் வெங்கடேஷ் பிரசாத் தோனியின் பைக் கலெக்ஷனையும் பார்வையிட்டுள்ளார். பின்னர் இது தொடர்பாக டுவிட்டர் பக்கத்தில் வீடியோ வெளியிட்டுள்ள அவர், பைக்குகளின் மீதான தோனியின் ஆர்வம் அபரிதமானது என்று கூறியுள்ளார். தோனி மிகச்சிறந்த மனிதர் எனவும் குறிப்பிட்டுள்ள அவர், தோனியாலும் அவரது பைக்குகளின் மீதான ஆர்வத்தாலும் மிகவும் வியப்படைந்ததாகவும் தெரிவித்துள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். சென்னை நுங்கம்பாக்கம் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் அமைச்சர் பொன்முடியிடம் ஏழு மணி நேரம் தொடர்ந்து விசாரணை. கைது நடவடிக்கை இல்லை என அமலாக்கத்துறை இணை இயக்குநர் தெரிவித்த நிலையில் அதிகாலை மூன்று முப்பது மணிக்கு வீடு திரும்பினார். அமைச்சர் பொன்முடி இன்று மாலை நான்கு மணிக்கு மீண்டும் ஆஜராக வேண்டும். அமலாக்கத்துறை சம்மன். நீதிமன்ற காவலில் இருக்கும் அமைச்சர் செந்தில் பாலாஜி சென்னை காவேரி மருத்துவமனையிலிருந்து புழல் சிறைக்கு மாற்றப்பட்டார். புழல் சிறையில் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு முதல் வகுப்பு ஒதுக்கப்படும் என தகவல். எதிர்க்கட்சிகள் கூட்டம் பாஜகவுக்கு எரிச்சலை ஏற்படுத்தியுள்ளது. வட மாநிலங்களைப் போல் தமிழ்நாட்டிலும் அமலாக்கத்துறையை பயன்படுத்தி வருவதாகவும் முதலமைச்சர் ஸ்டாலின் விமர்சனம். பெங்களூருவில் எதிர்க்கட்சித் தலைவர்களின் இரண்டாவது நாள் கூட்டம் இன்று காலை பதினோரு மணிக்கு நடைபெறுகிறது. பாஜகவுக்கு எதிரான வியூகம் குறித்து ஆலோசனை. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.